எனக்கு புரியலை. இந்த தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த ஈவேராவை தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு இந்த ஆதவ அர்ஜுன்லாம் நேற்று வந்து முளைத்த காலம். உங்களுக்கெல்லாம் ஈவேராவை பற்றி என்னையா தெரியும்? இந்த ஈவேராவை தூக்கி பிடிக்கிறதுலே இந்த vijay பண்ணுறாருன்னா அப்போ அவருக்கும் அரசியல் சுத்தமாக தெரியலன்னு தானே அர்த்தம். பேசுகிறது பூரா பொய், எல்லாம் சுயநலம். எடைக்கு எடை ஏலக்காய் கேட்குறது, எந்த மீட்டிங் போனாலும் பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்குறது, சொத்தை காப்பாற்ற ஒரு 73 வயசில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, வளர்ப்பு பணியை என்ன பொண்ணையே கல்யாணம் பண்ணுறது, இதுக்கு பின்னாடி ஜாட்ரா அடிக்க ஒரு முட்டாள்கள் கூட்டம் தமிழ்நாட்டில். அந்த திராவிட இயக்கத்தை கேட்டவங்கலாம் பாருங்கள், எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி தான் வச்சுருப்பான். இன்னொருத்த மனைவியோ அபகரிச்சுட்டு வந்தான். இவன் பூரா அந்த கலாச்சாரத்தில் வந்தான். அண்ணாதுரை இருக்கும்போதாச்சும் கொஞ்சம் இது இருந்தது. அண்ணாதுரை போனதோட கருணாநிதி வந்ததோட சீரழிந்து விட்டது அந்த திராவிட இயக்கம். அப்புறம் தான் எம்ஜிஆர் வெளியில் வந்து கொஞ்ச நாள் வந்து ஒரு இந்த கூட்டத்திலேருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றினார். எந்த பிராமணர்களை செருப்பால் அடிக்கணும்னானோ, எந்த பிராமணர்களை பூணூலை கட் பண்ணானோ அந்த பிராமண பெண்ணே வந்து திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்கி வந்தாங்க. இவன் பூரா போய் அந்த பிராமண இதில் காலில் விழுந்தாங்க. எனக்கு புரியலை. இந்த தமிழ்நாட்டில் நிறைய பேர் இந்த ஈவேராவை தலைக்கு மேலே தூக்கி வச்சுட்டு இந்த ஆதவ அர்ஜுன்லாம் நேற்று வந்து முளைத்த காலம். உங்களுக்கெல்லாம் ஈவேராவை பற்றி என்னையா தெரியும்? ஈவேராவை பற்றி தெரியுமா? ஆதி அந்தத்துலேருந்து பார்த்தவங்க நான். சும்மா நேற்று வந்துக்கிட்டு இந்த பிரசாந்த் கிஷோர் ஆஃபீஸில் வேலை பார்த்துக்கிட்டு நீ எல்லாம் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கருத்தை தெரிவித்து உனக்கு என்ன தெரியும் அரசியல்? இது சும்மா அந்த இதில் வந்துக்கிட்டு நெட்டில் போய்கிட்டு இந்த இதில் வெப்சைட்டில் போயிட்டு இதை தெரிவிக்கிறத தவிர உனக்கு என்ன தெரியும்? எத்தனை ஊருக்கு போயிருக்க, எத்தனை பேரை சந்திச்சிருக்க, கள அரசியல் நிலவரம் என்னன்னு உனக்கெல்லாம் தெரியுமா? முட்டாளாக்குறாங்க. அதனால் இந்த ஈவேராவை தூக்கி பிடிக்கிறதுலே இந்த vijay பண்ணுறாருன்னா அப்போ அவருக்கும் அரசியல் சுத்தமாக தெரியலன்னு தானே அர்த்தம். ஈவேரா எலெக்ஷனில் நின்னா எத்தனை ஓட்டு விழுகும் சொல்லுங்கள். அப்போவே அது தெரிஞ்சுதான் அந்த ஆள் தீக்கானு வச்சுக்கிட்டு எலெக்ஷன்லேயே நிற்கலை, ஒருவே ஓட்டு போட மாட்டான். பேசுகிறது பூரா பொய், எல்லாம் சுயநலம். எடைக்கு எடை ஏலக்காய் கேட்குறது, எந்த மீட்டிங் போனாலும் பணம் கொடு பணம் கொடுன்னு கேட்குறது, சொத்தை காப்பாற்ற ஒரு 73 வயசில் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறது, வளர்ப்பு பணியை என்ன பொண்ணையே கல்யாணம் பண்ணுறது, இதுக்கு பின்னாடி ஜாட்ரா அடிக்க ஒரு முட்டாள்கள் கூட்டம் தமிழ்நாட்டில். என்ன கிட்ட ஈவேரா, என்ன ஈவேரா? எவனாச்சும் ஒருத்தன் முதுகெலும்பு இருக்கிறவன் என்கிட்ட பேசுவாங்க, ஈவேராவை பற்றி பேசும். ஈவேரா நாட்டுக்கு செய்த நன்மைகள் அதிகமாக, சமுதாயத்துக்கு செய்த கெட்டது அதிகமாக அப்படின்னு சொல்லி பேசுவோம். நான்லாம் பிராமணர் அல்லாதவன், நாங்கள்லாம் ஈவேராவை வெறுக்கிறோம். காரணம், நல்ல விஷயங்களை நாட்டில் எந்த நல்ல விஷயத்தையும் செய்யல. சாமி கும்பிட்றதெல்லாம் ஒரு உலகம் முழுவதும் இருக்கிற ஒரு இது தெய்வம். தெய்வ நிந்தனை பண்ணணும் ஒரு முட்டாள் இருந்தாலும் இவரெல்லாம் நீங்கள் வச்சுக்கிட்டு இவர் தான் பெரிய வேதாந்தம் சொன்னவர், இது பண்ணவர்னு சொன்னீங்கன்னா நாங்கள்லாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது தான். வன்முறையில் ஈடுபட்டார். பிராமணர்கள் போய் பூணூலை வெட்டுன்னு சொன்னார். பூணூல் பிராமணன் தான் போடுறாங்க, பிள்ளைமாருங்க போடுறாங்க, இவங்கெல்லாம் போடுறாங்க, ரெட்டியாருங்க போடுவாங்க, நாயுடுங்க போடுவாங்க, நிறைய ஒவ்வொரு குரூப்லேயும் போடுவாங்க. அந்த புல் அந்த பூணூலை வெட்டுனா அது ஒரு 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 மத நம்பிக்கை உள்ள ஒரு இதுதானே, அடையாளம் தானே. அதை பிராமணர்களுக்கு தான் அந்த பூணூல் சொந்தங்கிற மாதிரி எத்தனை பிராமணர்கள் பூணூலை வெட்டியிருப்பாங்க, எத்தனை குடுமியை வெட்டியிருப்பாங்க பிராமணர்கள். இதுதான் சமுதாயத்துக்கு அவர் கொடுக்கக்கூடிய செய்தியை. ஒரு மதத்தையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட அந்த ஜாதியவோ ஒரு தனிப்பட்ட தாக்குதல் நடத்துறது தான் பெரியார் வந்து சாரி ஈவேரா வந்து இந்த நாட்டுக்கு சொல்ல விரும்பிய செய்தி அதுதான். இது சுதந்திர தினம் 1947 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் கிடைச்சோன்னே இந்தியாவே சுதந்திரத்தை கொண்டாடி அதை சுதந்திர கொடியை ஏற்றுனாங்க, தேசிய கொடியை. ஒரே ஒரு மனிதர் கருப்பு கொடியை ஏற்றுனார், இந்த ஈவேராங்கிறார். அந்த ஆளுடைய கூட்டம், இந்த அண்ணாதுரை, கருணா, இதெல்லாம் சேர்ந்து கருப்பு கொடி ஏற்றுனாங்க. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயமா? சமுதாயத்துக்கு ஒரு தேசப்பற்றுங்கிறது வேணாமா? எந்த நாட்டில் வசிக்கிற, எந்த நாட்டில் விளையிற சாப்பாடை சாப்பிட்ற, உங்களுக்கெல்லாம் உணர்வு இல்லையா? ரத்தம் இல்லையா உடம்புல? ஒரு தேசப்பற்றுங்கிறது அடிப்படை விஷயம் இல்லையா? அதுக்கடுத்தது தெய்வப்பற்று. உனக்கு பிடிக்கலன்னா நீ ஒதுங்கிக்கணும். கும்புறவனை கொச்சைப்படுத்தி அந்த சாமியை செருப்பால் அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலகத்தில் எந்த ஒரு நாட்டிலேயாச்சும் நடந்திருக்குமா? அந்த திராவிட இயக்கத்தை கேட்டவங்கலாம் பாருங்கள், எல்லாம் 2 பொண்டாட்டி 3 பொண்டாட்டி தான் வச்சுருப்பான். இன்னொருத்த மனைவியோ அபகரிச்சுட்டு வந்தான். இவன் பூரா அந்த கலாச்சாரத்தில் வந்தான். நீ சொல்கிற நல்ல விஷயம் என்ன இந்த நாட்டுக்கு, இந்த சமுதாயத்துக்கு நீ என்ன நல்லது சொன்ன, என்ன நல்லது செஞ்ச? ஊழல் பண்ணுறதுல உச்சத்துக்கு போயிடுவீங்க. இப்போ வரக்கூடிய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நீங்கள் காட்டுற திராவிட பாதை அது. எவனுமே எல்லாமே யாருமே சொல்லாத விஷயத்தை இவங்க சொல்லிக்கிறது. திராவிடன் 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 ஒன்று இல்லை அப்படின்னு எவ்வளோ சொன்னாலும் இல்லாதது ஒன்று தான் திராவிடன் அப்படிங்கிறது. பிரிவினைவாதம் எல்லாமே நாட்டை பிரிக்கணும் அப்படிங்கிறது. நீ ஒரு நல்லவனாக இருந்தால் நாட்டை பிரிக்கிறதுல எல்லாரும் மகிழ்ச்சி அடைவாங்க, முன்னேறணும். நீயே ஊரை கொள்ளையடிக்கிறாலும் உன் கையில் நாட்டை பிரித்து கொடுத்தா என்ன ஆகும்? ராஜபக்சேக்கள் மாதிரி நாட்டையே விற்றுட்டு போயிருவீங்கல்ல. ஸோ இது சும்மா திராவிடம் திராவிடம் ஈவரானு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க.
சார், ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி திராவிடம் கழகத்திலேருந்து பெரியார் அவர்கள் ஓட்டே வாங்கியிருக்க மாட்டார்னு சொல்கிறீங்க சார். ஆனால் அதுலேருந்து பிரிஞ்சு வந்த திமுக தானே சார் அண்ணா அவர்கள் சிஎம் ஆனார், கருணாநிதி அவர்கள், அவங்க எல்லாமே திராவிட கழகத்திலேருந்து இருக்கிறாங்க சார்.
அதாவது அந்த காலத்து இதில் அரசியலிருந்து எனக்கு தெரியும். அதாவது திராவிட கழகம்னா அந்த அவர் ஆரம்பித்தார் ஈவேரா. அவருக்கே தெரியும் நமக்கு ஓட்டு போட மாட்டான், நம்ம பேசுகிற பேச்சு நம்ம இதுக்கு ஓட்டு போட மாட்டான், நான் எலெக்ஷனில் நிற்க மாட்டேன்னாரு.
அப்போ அவர் கூட இருந்த சிஷியர்கள் இந்த குருவெல்லாம், இந்த குரூப்பெல்லாம் அவருக்கு கீழே இருந்த சிஷியர்கள். இவன் எதில் கண்ணு வச்சுக்கிட்டு இருந்தான்? ஈவேரா ட்ரஸ்ட்டில் இருக்கிற சொத்துக்களை தான் கண்ணு வச்சுக்கிட்டு இருந்தான். இவர் அண்ணன் எப்போ சாவார், திண்ணை எப்போ காலியாகுங்கிற மாதிரி ஈவேரா எப்போ சாவார், அவர் சொத்தெல்லாம் அபகரிக்கலாம்னு இந்த குரூப் இருந்தது. அப்போ அந்த குரூப் இருக்கும்போது தான் அவர் பார்த்தாரு, நம்ம குழந்தையில கல்யாணம் பண்ணல, அதனால் இவங்க பூரா அந்த சொத்தை கை வச்சிடணும்னு பார்க்குறாங்கன்ட்டு சொந்த வளர்ப்பு பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவன் தான் என் வாரிசுன்ட்டார். சொத்து கிடைக்காமல் இந்த குரூப்பெல்லாம் வெளியில் வந்து தான் 1949 திராவிட முன்னேற்ற கழகம்னு ராபின்சன் பூங்காவில் ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓட்டு விழுந்தது எப்படின்னா, congress மேலே மக்களுக்கு மிகப்பெரிய வெறுப்பு வளர்ந்துக்கிட்டே வந்தது. அதை அவங்க அழிக்க தவறிட்டாங்க, அதை சரி பண்ண தவறிட்டாங்க. அரிசி விலை எங்கேயோ போச்சு, ரேஷனில் அரிசி கிடைக்கல, அரிசி ப்ரொடக்ஷன் குறைஞ்சி போச்சு. அது இதெல்லாம் வந்த உடனே மக்களுக்கு உணவு பிரச்சனை பெருசாக வந்த உடனே காங்கிரஸுக்கு எதிராக ஒரு பெரிய ஒரு எதிர்ப்பு அலை வந்ததில் அது வேறு வழி இல்லாமல் இந்த கூட்டம் வந்து மாட்டுச்சு. இவங்களெல்லாம் கருப்பு சட்டைக்காரன்னு தாங்க சொல்லுவாங்க அந்த காலத்தில். இவங்களுக்கு பொண்ணே கொடுக்க மாட்டாங்க, வீடு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் பேசுகிறதுலாம் உண்மை. இதை பூரா தமிழ்நாட்டில் சரித்திரத்தில் மறைச்சிட்டாங்க. நான் பேசுகிறதெல்லாம் அப்பட்டமான உண்மை. பொண்ணே கொடுக்க மாட்டாங்க. கருணாநிதிக்கு பொண்ணு கொடுத்தாங்களா, அவர் எப்படி இங்கே கட்டினாருன்னு சொல்லி நீங்கள் அவங்க போய் கேளுங்க. அவருடைய சொந்த ஊரில் போய் இவருக்கு எப்படி பொண்ணு கொடுத்தாங்க, என்ன கொடுத்த, பொண்ணே கொடுக்க மாட்டாங்க எவனுக்குமே. வீடு வாடகைக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருந்த கூட்டம் காங்கிரஸுடைய எதிர்ப்பு அலை, congress செய்த பல மகா தவறுகள், இதிலெல்லாம் மக்கள் வெறுப்பானவங்க இந்த சமூக விரோத கூட்டத்துக்கு வந்து ஆதரவு கொடுத்து ஓட்டை போட்டாங்க. அதுக்கப்புறம் அண்ணாதுரை இருக்கும்போதாச்சும் கொஞ்சம் இது இருந்தது. அண்ணாதுரை போனதோட கருணாநிதி வந்ததோட சீரழிந்து விட்டது அந்த திராவிட இயக்கம். அப்புறம் தான் எம்ஜிஆர் வெளியில் வந்து கொஞ்ச நாள் வந்து ஒரு இந்த கூட்டத்திலேருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றினார். அதுக்கப்புறம் எந்த பிராமணர்களை செருப்பால் அடிக்கணும்னானோ, எந்த பிராமணர்களை பூணூலை கட் பண்ணானோ அந்த பிராமண பெண்ணே வந்து திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்கி வந்தாங்க. இவன் பூரா போய் அந்த பிராமண இதில் காலில் விழுந்தாங்க. இந்த வீரமணி இந்த இதை பேசுகிறவங்கெல்லாம் அங்கே போய் காலில் விழுந்தாங்க. அப்போ உன் பிராமணன்கிட்ட போய் அப்போ நீ எப்படி காலில் விழுந்த பிராமண பெண்ணுகிட்ட? நீ எல்லாம் கொள்கை இதெல்லாம் இல்லாத, நான் பிராமணர் அல்லாதவன், எனக்கு வந்து இவங்களை பற்றி அக்கு வேறு ஆணி வேறா தெரியும். ஒவ்வொருத்தனுடைய சொந்த வாழ்க்கையில எவன் என்ன பண்ணான்னு தெரியும். அதனால தான் இவ்வளோ வெறுப்போடு பேசுகிறேன். இவர்கள் ஆழ தகுதி உள்ளவர்கள் மட்டுமல்ல, ஆழ தகுதியற்றவர்கள்னு மட்டும் சொல்லலை, சாதாரண மனிதர்களாக இருப்பதற்கு இவர்கள் தகுதியற்றவர்கள். ஒவ்வொருத்தனும் அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணியிருக்காங்க சொந்த வாழ்க்கையில். அதனால தான் இதுபோல் இயேசு எதிர்த்து பேச, நான் இந்த திராவிட இயக்கத்துக்கு தலைமை தாங்கிறவங்க பூரா நல்லவன் இல்லை அப்படிங்கிறதுக்காகத்தான். பெரிய குற்றப்பின்னணி இருக்கிறவங்க எல்லாமே நிறைய பேர் எப்போவும் ஜெயிலுக்கு போக வேண்டியவங்கன்னு வெளில சுற்றிக்கிட்டு இருக்கான். அதுதான், அதனால தான் நான் சொல்கிறேன், திராவிடத்தை நம்பாதீங்க, உன் பூரா நல்லவன் இல்லை, எல்லாம் படு மோசமானவன், ஊரை சுற்றிக்கிட்டு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கான். அப்போ எதிர்ப்பாக வர்றவங்க நல்ல ஆளுங்களாக வரணும்ல. annamalai வந்தீங்கன்னா நீங்கள் கடுமையான எதிர்ப்பு மட்டும் இல்லை, அவங்களை அழிக்கிறதுக்கு பதவி கையில் கிடைச்சிருக்கு, இதெல்லாம் வச்சு நீங்கள் இவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம்ல. அந்த நடவடிக்கை எடுப்பதில் நீங்கள் சுணக்கம் காட்டுறீங்க. ஒன்று, எந்த சாதனையும் செய்யாதவங்களெல்லாம் நீங்களும் தூக்கி பிடிக்கலாம். அவங்களுக்கெல்லாம் 80 அடி சிலைக்கெல்லாம் நீங்கள் போய் அனுமதி கொடுக்கலாமா? அவங்களுக்கெல்லாம் நாணயம் போய் வெளியிடுறீங்கன்னா அவங்களுடைய சொந்த வாழ்க்கை என்ன? அவங்க அரசியல் வாழ்க்கையிலே அவங்க செஞ்சது எவ்வளவு மோசமான விஷயம். எனக்கு எல்லாத்தையும் கண்ணால் பார்த்தவங்க, அந்த வேதனையில் தான் சொல்லுகிறேன். அவன் மேலே எனக்கு வெறுப்பு விருப்பம். நீ நல்லது செஞ்சால் நல்லவன்னு சொல்ல போகிறீங்க, ஏன் கெட்டது செஞ்சா? நீ கெட்டது செஞ்சீங்க, அதனால தான் கெட்டது. நான் ஆரம்பத்திலேருந்து எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்ததுனால தான் மனவேதனையுடன் இதை பதிவு செய்கிறேன். அவர்கள் மோசம்னா மோசமானவர்களை தலையில் தூக்கி பிடிக்கும் நீங்களும் மோசம் அப்படிங்கிறதுனால தான் நான் பாஜகவுக்கு எதிராக கருத்துக்களை முன்வைக்கிறேன்.
ஓகே சார், உங்கள் பொன்னான கருத்துக்களை Ilaya Bharatham நேயர்களோட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
ரைட், நன்றி.